THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய ஆதரவால் தான் இந்த தண்ணீர் டிவி மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த நிகழ்ச்சிகளை பார்த்ததுக்கப்புறம் கமெண்ட்ஸ் பண்ணுங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, நம்ம இப்போ நிகழ்ச்சிக்கு போகலாமா? திரிசூலம் மலையில் இருக்கும் திரிசூலநாதர் சுவாமி திருக்கோயில் பாருங்க. இதுதான் திரிசூலம் மலையில் இருக்கும் திரிசூலநாதர் திருக்கோயில். திரிசூலநாதர் திருக்கோயில் தான். இதுதான் அதோட என்ட்ரன்ஸ். திரிசூலநாதர் திருக்கோயிலோட கொடிக்கம்பம், கோயிலோட நுழைவாயில் இதுதான். இந்த வழியில் தான் நுழையில உள்ள போகணும். கோயிலில் பார்த்தீங்களா, கோயிலோட மேலே சிலைகள்லாம் எப்படி இருப்பாங்க, நாம கிளம்ப பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. அருமையான ஒரு கோயில், அற்புதமான ஒரு கோயில், திரிசூலநாதர் திருக்கோயில். திரிசூலநாதரோட திருக்கோயில் இதுதான். இந்த கோயிலில் தான் இது பாருங்க, நந்தி, நந்தி, அப்புறம் பலிபீடம். இது பலிபீடம். பலிபீடத்துக்கு முன்னாலே இருக்கிறது தான் கொடிக்கம்பம். கொடிக்கம்பத்தை பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குதா? அப்படியே கீழே இறங்கி வந்தோம்னாக்கா திருப்பணும் நந்தி. கோயிலோட வெளிப்பிரகாரம் இது. நந்தி இருக்கிற இடத்தாண்ட வெளிப்பிரகாரம் கோயிலோட இது பார்த்துங்க. இது உள்ள மூலவரை பார்க்க போட்டு என்ட்ரன்ஸ். சென்னை ஏர்போர்ட்டுக்கு எதிரில் இருக்கக்கூடிய திரிசூலம் மலை. இந்த திரிசூலம் மலையில தான் அருள்மிகு திரிசூலநாத சுவாமி திருக்கோயில் இருக்குது. இந்த கோயிலோட தல வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா, கிபி 1070ஆம் ஆண்டிலிருந்து கிபி 1120ஆம் ஆண்டு வரை ஆட்சி செய்த முதலாம் குலோத்துங்க சோழனால் இக்கோயில் கட்டப்பட்டது. சென்னை தேசிய விமான நிலையம் எதிரில் 4 மலைகளுக்கு நடுவில் 4 வேதங்களுக்கும் உட்பொருளாய் இறைவன் இருப்பதாக அமைந்துள்ளது.
இத்தலம் முன்பு வானவன் சதுர்வேதி மங்கலம் என்றும், முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் இவ்வூரை திருநீற்றுச் சோழநல்லூர் என்றும், பின்பு இறைவன் பெயர் கொண்ட திரிசூலம் என்று அமைந்துள்ளது. பிரம்மதேவர் அமைத்ததாக கூறப்படும் தீர்த்தம் கோயிலின் தென்கிழக்கில் உள்ளது. இதிலிருந்து எடுக்கப்படும் நீர் திருக்கோயில் பூஜைக்காகவும் அபிஷேகத்திற்கும் பயன்படுத்தப்படுகிறது. கோயில் கட்டப்பட்ட காலம். இக்கோயில் யஷர் காலத்தில் கட்டப்பட்டது என்பதற்கு சரியான ஆதாரம் கிடைக்கப் பெறவில்லை. இருப்பினும் கிடைக்கின்ற கல்வெட்டுகளை வைத்து பார்க்கும்போது காலத்தால் முந்தையது முதலாம் குலோத்துங்கனின் கல்வெட்டுகளே. எனவே இம்மன்னன் காலத்தில் இக்கோயில் கட்டப்பட்டது என்பது உறுதியாகிறது. திரி என்ற சொல்லுக்கு மூன்று என்று பொருளாகும். சிவபெருமான் கையில் உள்ள சூலம் 1 ஞான சக்தி, 2 இச்சாசக்தி, 3 கிரியாசக்தி என்ற மூன்றும் ஒருங்கே அமைந்துள்ளதால் திரிசூலம் சிறப்புடையதாக விளங்குகிறது. இவ்வூருக்கு பண்டைய காலத்தில் பல்லவ பிரமண வானவன், மாதேவி சதுர்வேதி மங்கலம், திருநீற்று சோழநல்லூர், சுரத்தூர், திருச்சிரம், பிரம்மபுரி, திரிசூலம் என்ற பெயர்கள் வந்துள்ளன. திருச்சுரம் என்பதே மருவி திரிசூலமாயிற்று. இறைவன் திருச்சுரமுடைய நாயனார் தற்போது திரிசூலநாதர் என அழைக்கப்படுகிறார். நான்முகனான பிரம்மதேவர் தனது படைத்தல் தொழிலை இடையூறு இன்றி சிறப்புடன் நடத்தும் ஆற்றலை அளிக்குமாறு வேண்டி சிவபெருமானை நினைத்து தவம் புரிந்தார். தனது பெயரால் பிரம்ம தீர்த்தம் என்ற புனலை நிறுவி அதில் நீராடியதுடன் அருகில் ஒரு சிவலிங்கத்தை அமைத்து வழிபாடு செய்ததாலும் இவ்வூரை பிரம்மபுரி என்றும் இறைவன் பிரம்மபுரீஸ்வரர் என்றும் அழைக்கப்பட்டார். 1500 ஆண்டு பழமை வாய்ந்த திருத்தலமாகும். ஸ்ரீ சுவாமியின் இடதுபுறம் ஸ்ரீ சவுந்தராம்பிகை அருள் புரிகிறாள். ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை திரிசூலநாதர் ஆவார்.
ஓம் ஷண்முக பதயே நமோ நம. ஓம் ஷணமத பதயே நமோ நம. ஓம் ஷட்க்ரீவ பதயே நமோ நம. ஓம் ஷட்க்ரீடா பதயே நமோ நம. ஓம் ஷட்கோண பதயே நமோ நம. ஓம் ஷட்கோச பதயே நமோ நம. ஓம் நவநிதி பதயே நமோ நம. ஓம் சுபநீதி பதயே நமோ நம. ஓம் நரபதி பதயே நமோ நம. ஓம் சுரபதி பதயே நமோ நம. ஓம் நரஜீவ பதயே நமோ நம. ஓம் ஷட்டஷர பதயே நமோ நம. ஓம் கவிராஜ பதயே நமோ நம. ஓம் தவராஜ பதயே நமோ நம. ஓம் நிகபால பதயே நமோ நம. ஓம் புதலூனி பதயே நமோ நம. ஓம் ஜெய ஜெய பதயே நமோ நம. ஓம் தயநய பதயே நமோ நம. ஓம் மஞ்சுள பதயே நமோ.